கோவையில் அண்ணாமலை போட்டி எந்த அளவுக்கு இருக்கும்? ஜெயிப்பாரா? ஜெயிப்பதற்கான வாய்ப்பு எப்படி இருக்கும்?
அண்ணாமலை அவர்கள் ஒரு he is emerging as a very powerful Gounder. அந்த ஏரியாலாம் கவுண்டர் ஏரியாக இருக்கக்கூடிய இடம். அதனால அவர் ஒரு பிஜேபிக்கு சார்பு உள்ள இடமாகவும் இருக்கிறது. கவுண்டர் அந்த கம்யூனிட்டி சப்போர்ட்டும் இருக்கும். அதனால ஜெயிக்கலாம்னு அவர் நினைச்சுட்டு இருக்கார்.
முருகனை எதற்காக போட்டியிட வைத்தது பாஜக? என்ன காரணம்?
முருகன் அவர்கள் அவரு கூட சொன்னார், என்னுடைய தலைமை சொல்லுமே ஆனால் நான் வந்து கட்டாயமாக போட்டி போடுவேன் அப்படின்னு. அவர் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வேலையெல்லாம் ஆரம்பிச்சார். அந்த கட்சி பிரமுகர்கள்லாம் அவங்கெல்லாம் முடுக்கி விட்டு அவர் அந்த வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சுட்டார்.
சரி, விருதுநகர்ல radhika ஜெயிப்பாங்களா?
வெறும் சினிமா ஒரு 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 முகம் அப்படிங்கிறதுனாலேயே இதன் காரணமாக பெண்களுடைய ஓட்டை வாங்கிடலாம். சரத்குமார் அவர் அவருடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் அங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம்.
நாடார் சமூகத்தை சொல்றேன், மக்களுக்கு தெரியட்டும், நாடார் சமூகத்தை சேர்ந்த.
எஸ், அதான் சரி, thank you. நான் சொல்ல வேணாம், நீங்களே சொல்றீங்க.
சென்னையில், தென் சென்னையில டாக்டர் tamilisai, உங்கள் நீங்கள் கட்சியில் இருந்தபோது தலைவராக இருந்தவர், நிச்சயமா உங்களுக்கும் சில சின்ன அளவுக்கான கருத்து மோதல்களாமே இருந்தது.
ஆளுநர் என்கின்ற பதவியில இருந்தாலும் கூட அவங்க வந்து அரசியல் விட்டே போகலை. அவங்க எப்ப பார்த்தாலும் ஏதாவது அரசியல் பேச்சு தான் பேசினது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டை சுற்றி சுற்றி வந்திருந்தாங்க. தெலுங்கானாலேருந்து அவங்களால அங்கே ஒன்றும் ஒர்க் பண்ண முடியலை.
பிராமின் கம்யூனிட்டி அதிகமா இருக்காங்க, அது உங்க பிஜேபிக்கு சப்போர்ட்டா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆ நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். Because Brahmin ஓட்டு வந்து முன்னாடி எல்லாம் ஏடிஎம்கேக்கு தான் போயிட்டு இருந்தது, எம்ஜிஆர் காலத்துலையும் அதற்கு பிறகு ஜெயலலிதா காலத்துலையும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பத்தில் இருந்தாங்க. இப்போ வந்து ரொம்ப தெளிவாக இருக்கின்றார்கள். அவங்க வந்து ninety percent of Brahmins they want to vote only for Modi. உங்களுக்கு அவங்க கட்சியில இருக்கக்கூடிய பெஸ்ட் கேண்டிடேட்ஸும் இருக்கணும் அங்கங்கே நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ நிறைய எண்ணிக்கையிலையும் அவங்களால கண்டெஸ்ட் பண்ண முடியிருக்கின்றது. பட் இருந்தாலும் கூட வெற்றி கிடைக்குமானா கிடைப்பதற்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு தான்.
சரி, முக்கியமாக மோடி மேஜிக் தமிழ்நாட்டில் இருக்கா?
இல்லை, டெஃபினட்டாக இருக்காது. More more the time Mister Modi comes more will be the loss for the party. ப பல முறை அவர் வர வர பழுது என்பது பிஜேபிக்கு அதிகமாக ஆகி கொண்டிருக்கும் என்று நான்.
இன்னும் சிறு வருஷம் உங்க உங்க வார்த்தையில சொல்றதா இருந்தா மோடி அதிக முறை தமிழ்நாட்டுக்கு வந்தால் பாஜகவுக்கு அதிக இழப்பு அப்படிங்கிறீங்க. வணக்கம் நண்பர்களே. பிஜேபியின் வாய்ப்புகள் தமிழகத்தில் எப்படி இருக்கும்? அண்ணாமலை வெல்வாரா? Tamilisai-க்கு வாய்ப்பு எப்படி இருக்கும்? முருகன் ஏன் தேர்தலில் நின்றார்? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகரும் பொருளாதார நிபுணருமான டாக்டர் ramasubramanian நம்முடன் இணைகிறார். வணக்கம் டாக்டர் ramasubramanian.
வணக்கம் மிஸ்டர் nijanthan.
கோவையில் அண்ணாமலை போட்டி எந்த அளவுக்கு இருக்கும்? ஜெயிப்பாரா? ஜெயிப்பதற்கான வாய்ப்பு எப்படி இருக்கும்?
திரு அண்ணாமலை அவர்கள் அந்த இடத்துல நிற்க மாட்டேன்னு தான் சொன்னார். அவர் அங்கேன்னு இல்லை, தமிழ்நாட்டில் போட்டி போட மாட்டேன், எல்லா இடத்துலையும் பிஜேபி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கடுமையாக உழைக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கின்றேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இப்போ அங்கே நிற்கும் நிற்கிறத பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு சொல்லாடல் ஞாபகம் வருது. திரு சோ ராமசாமி அவர்கள், அரசியல்வாதிகள்லாம் ஏதாவது செய்கிறேன் அப்படின்னா செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா செஞ்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்வார். அதனால இவர் நிற்க மாட்டார் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு சோ சொன்னது தான் ஞாபகம் வந்தது. டெஃபினட்டாக நிற்க போறாரு. அது முக்கால்வாசி கோயம்புத்தூர் தான் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல அந்த செல்வாக்கு சாதாரணமாக கொஞ்சம் பிஜேபிக்கு அதிகம்தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதே மாதிரி திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு he is emerging as a very powerful Gounder. அந்த ஏரியாலாம் கவுண்டர் ஏரியாக இருக்கக்கூடிய இடம். அதனால அவர் கா ஒரு பிஜேபிக்கு சார்பு உள்ள இடமாகவும் இருக்கிறது. கவுண்டர் அந்த கம்யூனிட்டி சப்போர்ட்டும் இருக்கும். அதனால ஜெயிக்கலான்னு அவர் நினைச்சிட்டு இருக்கார். போன தடவை திரு நடராஜன் அவர்கள் அங்கே ஜெயிச்சார், கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் மார்க்சிஸ்ட். அவர் ஜெயிச்சது ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கின்றார். அது நிறைய நேரத்தில் கம்யூனிஸ்ட் தான் முன்னாடிலாம் ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டே ரெண்டு முறை தான் பிஜேபி ஜெயிச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டு தடவையும் சிபிஆர் தான், திரு சிபி ராதாகிருஷ்ணன் தான் ஜெயிச்ச இடம் அது. அங்கே ஒரு நல்ல டஃப் ஃபைட்டு கொடுக்கலாம். பட் வெற்றி பெறுவார்களா பெறுவாரா அப்படின்னு கேட்டால் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது வந்து அங்கே ஏடிஎம்கே தனியாக நிற்கிறது. அந்த ஏடிஎம் நிற்கும் பொழுது வேலுமணி தங்கமணி அவர்கள் தங்களுடைய ஒர்த்தை ப்ரூவ் பண்ணி ஆகணும். ஆகவே அவங்க வந்து கணிசமான எண்ணிக்கையில் ஓட்டை பிரிப்பார்கள். டிஎம்கே பொறுத்த வரைக்கும் இந்த தடவை திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அங்கே இன்சார்ஜா போட்டிருக்காங்க, பொறுப்பாளர்.
பொறுப்பாளர்.
அதனால அவர் ரொம்ப கடுமையாக உழைக்க உழைக்க போகிறார். அதாவது ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய இடத்தெல்லாம் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்து விட்டு கடுமையாக போட்டியெல்லாம் இருக்கக்கூடிய இடத்த நாம் வச்சுட்டு நாம நம்முடைய ஒர்த்தை ப்ரூவ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி டிஎம்கே டெசிஷன் எடுத்திருக்கு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல எண்ணிக்கையில ஓட்டெல்லாம் வாங்குவார் திரு அண்ணாமலை அவர்கள். அதே சமயத்தில் ஜெயிப்பாரான்னு கேட்டால் ஜெயிப்பது வெறும் ரொம்ப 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 கஷ்டம் அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன்.
செகண்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸ் யாருக்கு? அதிமுகவா அண்ணாமலையா?
I think it it is going to be, ஏன்னா அவங்களுடைய எதிர்காலமே பாதிக்கப்படும். அதாவது தங்க வேலுமணி அவங்கெல்லாம் வந்து சரியா வேலை செய்யாம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட, ஒரு வெளி வெளியிலே தெரியாத அண்டர்ஸ்டாண்டிங்கோட பிஜேபி ஹெல்ப் பண்றதா போச்சுன்னா அது வந்து அவங்களுடைய எதிர்காலத்தையே பாதிக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு கணிப்பாக இருக்கின்றது. அதனால it will be a tough fight, but D M K will definitely emerge victorious அப்படின்னு தான் எனக்கு தோன்றது. அதற்கு அடுத்த நிலைமை
சரி, அப்போ மூணு அப்போ அப்போ அண்ணாமலைக்கு மூன்றாவது இடம் அப்படி நீங்க சொல்றீங்களா?
தான் இருக்கும், அப்படிதான் இருக்கும், அப்படிதான் சார் இருக்கும். ஆனா ஒரு நல்ல கரெக்டான எண்ணிக்கை ஓட்டு வாங்குவார், அவ்வளவுதானே ஒழிய ஜெயிக்க ஜெயிக்க வாய்ப்பில்லை.
சரி
இரண்டாவது இடத்தை அதிமுக பெறும் என்று நான் நம்புகிறேன்.
சரி, முக்கியமா நீலகிரிஸ்ல முருகன் எதுக்கு போட்டி போடணும்? ஏன்னா ஏற்கனவே எம்பியா இருக்காரு, அமைச்சரா இருக்காரு, மறுபடியும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தாலும் அமைச்சராயிருவாரு. அப்படி இருக்க சமயத்துல முருகனை எதற்காக போட்டியிட வைத்தது பாஜக? என்ன காரணம்?
பிஜேபிக்கு அந்த நீலகிரியில முன்னாடி மாஸ்டர் மதான் அப்படிங்கிறவர் ஒருத்தர் பிஜேபி சார்பு நின்று ஜெயிச்சவர் அவர். அதனால் அங்க ஒரு கணிசமான ஒரு சப்போர்ட் அங்க இருக்கிறதாக நம்புகின்றார்கள். அது உண்மையும் கூட. இது எப்படி காமன் கோவை இருக்கோ அது மாதிரி நீ நீலகிரியிலையும் ஓரளவு ஒரு செல்வாக்கு இருக்கின்ற இடம் தான் அது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அங்க பிஜேபிக்கு தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது திரு முருகன் அவர்கள் அவரு கூட சொன்னார், என்னுடைய தலைமை சொல்லுமே ஆனால் நான் வந்து கட்டாயமாக போட்டி போடுவேன் அப்படின்னு. அவர் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வேலையெல்லாம் ஆரம்பிச்சார். எங்கெங்கெல்லாம் அந்த ஆபீசர்ஸ் எல்லாம் போட்டு அந்த கட்சி தொடர்களை வந்து ஊக்குவித்து மற்ற அந்த கட்சி பிரமுகர்கள்லாம் அவங்கெல்லாம் முடுக்கி விட்டு அவர் அந்த வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். இப்ப இவர் எம்பியா இருக்கின்றார், மத்திய பிரதேச எம்பியா இருந்தாலும் ராஜ்யசபா எம்பியாக இருந்தாலும் கூட என்னோட இடத்துல நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய எண்ணப்பாடு இருக்கின்றது. இதே தான் எண்ணப்பாடு கட்சி தலைமைக்கும் இருப்பதாக நான் கருதுகின்றேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்க யா நீலகிரியில் யார் நிற்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்த்துன்னா திரு ஆ ராசா அவர்கள் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் கேண்டிடேட். அவருக்கு எதிர்த்தாப்புல திரு முருகன் ஜெயிப்பதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னும் சொல்ல போனா ராமன் திரு முருகன் அவர்கள்
அதிமுக சார்பிலையும் அதிமுக சார்பிலும் லோகேஷ் நின்று இருக்காங்க, தனபாலுடைய.
நக்கிறாங்க. எஸ், அவருடைய சன்னு இல்லையா?
ஆமா,
ஆ ஆமா. அதனால என்னை என்னை பொறுத்த மட்டும் எகெயின் இந்த தடவை நிறைய ஸ்பிளிட் ஆகும் சார். ஓட்டெல்லாம் நிறைய ஸ்பிளிட் ஆகும். அந்த டிஎம்கே பொறுத்த வரைக்கும் ரொம்ப கன்சாலிடேட்டடா அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாம் அந்த கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய அவ்வளோ அவ்வளோ பேரும் அப்படியே இருக்காங்க. அதன் காரணமாக டிஎம்கேக்கு தான் வெற்றி என்பது எனக்கு படுறது.
சரி, விருதுநகர்ல radhika ஜெயிப்பாங்களா?
வெறும் சினிமா ஒரு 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 முகம் அப்படிங்கிறதுனாலயே அவங்க சித்தி அப்படிங்கிற சினிமாவை தாண்டி இப்போ நிறைய ப்ரொடியூஸும் பண்ணுறாங்க. இதெல்லாம் டிவி ஷோஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, அந்த சீரியல்லாம். அவங்க எஸ்பெஷலி இந்த சித்திங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒன்று, அவங்களுக்கு நல்ல பேர் கொடுத்தது. இதன் காரணமாக பெண்களுடைய ஓட்டை வாங்கிடலாம் சரத்குமார் அவர் அவருடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் அங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம்.
நாடார் சமூகத்தை சொல்றீங்க, மக்களுக்கு தெரியட்டும், நாடார் சமூகத்தை சேர்ந்த
எஸ், அதான் சரி, thank you. நான் சொல்ல வேணாம், நீங்களே சொல்றீங்க. அந்த சமூக நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதுனால அங்க கணிசமான எண்ணிக்கையில விருதுநகர்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். திரு காமராஜ் காமராஜ் நாடார்லாம் அந்த பகுதியை சேர்ந்தவர் தான். நாடார்கள் சமூகம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய, ஒற்றுமையாகவும் இருக்கக்கூடிய ஒரு இதுதான், ஒரு கம்யூனிட்டி தான் அது. இருந்தாலும் கூட அது அதன் காரணமாகவே ஒரு சினிமா முகம் அப்படிங்கிறதுனாலே அவங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்குமா அப்படின்னா, நான் இன்னும் வெளிப்படையாகவே சொல்றேன், பிஜேபிக்கு ஒரு கணிசமான எண்ணிக்கை போன தடவை விட போன தடவை மூணு மூன்றரை பர்சன்டேஜ் ஓட்டு இருந்ததுன்னா அது வந்து ஏழு எட்டு வரைக்கும் போகலாம் அப்படின்னு நம்புறேன். அதனால எல்லா இடத்துலையும் கொஞ்சம் ஓட்டு அதிகமாக ஆகும். But that doesn't mean that கிட்டத்தட்ட
double double ஆகுறீங்க. பாஜக வாக்கு வங்கி இரட்டைப்பாகும், இரட்டிப்பாகுங்கிறீங்க.
ரெட்டிப்பாகும். ஆமா, டபுள் அவன் ரெட்டிப்பாக ஆகலாம். But it doesn't assure you of any victory அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். அதனால அந்த இடத்துலையும் கூட அவங்க ஒரு ஒரு கணிசமான எண்ணிக்கையில ஓட்டு டெபாசிட் பேசினா பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து சார்.
சரி, சென்னையில் தென் சென்னையில டாக்டர் tamilisai, உங்கள் நீங்கள் கட்சியில் இருந்தபோது தலைவராக இருந்தவர், நிச்சயமா உங்களுக்கும் சில சின்ன அளவுக்கான கருத்து மோதல்களாமே இருந்தது. ஆஹ் டாக்டர் tamilisai தென் சென்னையில ரொம்ப ஆசைப்பட்டு போட்டிடுறாங்க, ஜெயிப்பாங்களா?
அவங்க வந்து அரசியலை விட்டே போகலை. ஒரு ஆளுநர் என்கின்ற பதவியில இருந்தாலும் கூட அவங்க வந்து அரசியல் விட்டே போகலை. அவங்க எப்போ பார்த்தாலும் ஏதாவது அரசியல் பேச்சு தான் பேசினது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டை சுற்றி சுற்றி வந்திருந்தாங்க. தெலுங்கானாலேருந்து அவங்களால அங்கே ஒன்றும் ஒர்க் பண்ண முடியலை. இங்கே பாண்டிச்சேரியில் தான், புதுச்சேரியில் தான் உட்காந்துட்டு அவங்க கோலோச்சின்ட்டு இருந்தாங்க. அங்கேயும் அவங்கள வேலை செய்ய விடாம அந்த சீஃப் மினிஸ்டரே வருத்தப்பட்டு என்னால் ஒரு பியூன் வேலை கூட யாரையும் வைக்க முடியலைங்கிற அளவுக்கு அவர் மனம் வெதும்பி பேசின நாட்கள்லாம் உண்டு. அதனால அவங்க அவங்களுடைய விருப்பமே இந்த எலக்டோரல் பாலிடிக்ஸ் தான். அங்கே எங்கேயாவது ஜெயிச்சு சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அவங்களுக்கு உண்டு. அஃப்கோர்ஸ் எனக்கு அந்த பர்சனலாக நான் யா எதையுமே எடுத்துக்கல. எனக்கு அவங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட முறையில் குரோதம் விரோதம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க ஏதோ பண்ணாங்க, அவங்களே அப்புறம் anyway I I forget that incident at all. எல்லாம் நடக்கிறது எல்லாம் நல்லதுன்னு தான் நான் எடுத்துப்பேன். அதனால ஒரு விதத்தில் அங்கேருந்து போனது நான் போய் I I don't belong to any political party, I am on my own, I am இண்டிபெண்டாக இருக்கிறது எனக்கு அது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கின்றது. ஏன் இங்கே மறுபடியும் வராங்க, ஏன் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தென் சென்னையில் அதிகமான அளவிற்கு பிஜேபிக்கு இப்போ பாப்புலாரிட்டி அதிகமாக இருக்கின்றது. குறிப்பாக அந்த மத்திய தர குடும்பங்கள்லாம் நிறைய பேர் பிஜேபிக்கு துணையாக இருப்பார்கள். அதை தாண்டி
முக்கியமாக
கம்யூனிட்டி
பிராமின் கம்யூனிட்டி அதிகமா இருக்காங்க, அது உங்க பிஜேபிக்கு சப்போர்ட்டா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆ நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். Because Brahmin ஓட்டு வந்து முன்னாடி எல்லாம் ஏடிஎம்கேக்கு தான் போயிட்டு இருந்தது எம்ஜிஆர் காலத்துலையும், அதுக்கு பிறகு ஜெயலலிதா காலத்துலையும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பத்தில் இருந்தாங்க. இப்போ வந்து ரொம்ப தெளிவாக இருக்கின்றார்கள். அவங்க வந்து ninety percent Brahmins they want to vote only for Modi. Modi அவர்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் கூட அந்த கம்யூனிட்டி பீப்புள் மோடி வந்தால் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறது உண்மை. அதில் ஒன்றும் மறுப்பே கிடையாது. அதெல்லாம் வச்சுட்டு ஜெயிச்சிடலான்னு பார்க்குறாங்க. பட் இப்போ டிஎம்கே உடைய ஒரு ஸ்ட்ராங் ஏரியா வந்து சவுத் மெட்ராஸ் மட்டுமல்ல, South Madras, Central Madras, North Madras மூணுமே உண்டு. ஸ்ரீபெரும்புதூர் அதில் சேர்த்துக்கலாம் நீங்கள். ஸோ இந்த நாலு இடமுமே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஹோல்டு. அதனால அவங்களுடைய அவங்களுக்கு உள்ள ஓட்டு அப்படியே இருக்கும், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. அதை தாண்டி ஏடிஎம்கேவுடைய முன்னாள் அமைச்சருடைய மகன் மறுபடியும் கண்டெஸ்ட் பண்றார் மூணாம் தடவையா. முதல்ல அங்கே ஜெயிச்சார் ஜெயவர்தன் இல்லையா அவர் பேரு?
ஜெயவர்தன், ஆமா, ஜெயக்குமாரோட பையன் டாக்டர் ஜெயவர்தன்.
ஜெ ஜெ ஆமா ஜெயக்குமார். ஸோ ஆமா, அவர் அவர் வந்து ஒரு முறை ஜெயிச்சார், போன தடவை தோத்து போனார். டாக்டர் தமிழிசை தங்க பாண்டியனுக்கு ஒன்றும் கெட்ட பேர் கிடையாது. அவங்க ஒன்றும் அவங்கள பற்றி ஒன்றும் யாரும் குறையாவோ குற்றமாகவோ ஒன்றும் சொல்லலை. அவங்களால நல்ல நல்ல in fact she performed very well in the parliament. இதெல்லாம் பார்க்கும்பொழுது I think she has better chances of winning. In fact she would retain her position as M P from South Madras. ஒரு கணிசமான எண்ணிக்கையில திருமதி தமிழிசைக்கும் ஓட்டு கிடைக்கும் என்று நம்புகிறேன். பட் அது வின்னபிலிட்டின்னு பார்த்தீங்களா அவங்களுக்கு இருக்கிறதாக எனக்கு தெரியல.
ரொம்ப ரொம்ப பாலிஷா சொல்லிட்டீங்க. உங்களுடைய நீண்டகால நண்பர் டாக்டர் tamilisai பத்தி சொன்னீங்க. அப்புறம் உங்க நீண்டகால நண்பர் உங்க நீண்டகால நண்பர் பொன்னார் கன்னியாகுமரியில போட்டிடுறாரு. எப்படி வாய்ப்பு இருக்கு? இந்த தடவை ஜெயிப்பாரா? ஏற்கனவே ஒரு தடவை வென்று ரெண்டு மூணு தடவை ரெண்டு தடவை ஜெயிச்சிருக்காரு அவர்.
ரெண்டு தடவை வென்றிருக்கார்.
மறுபடியும் வாய்ப்பு இருக்கா?
ரெண்டு தடவையா மூணு தடவை கூட ஜெயிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
மூணு தடவை ஜெயிச்சிருக்காரு, தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு.
ஆ தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தொன்பது, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு. எஸ். இல்லை இல்லை, எனக்கு என் மீது ரொம்ப மரியாதை உள்ளவர் சார் அவர். In fact I have great respect for him as a ஒரு ஆர்எஸ்எஸ் மேன் என்கிற முறையிலும் அவர் வந்து இந்து முன்னணியில் இருக்கக்கூடிய நாள்லேருந்து எனக்கு தெரியும். And when he was the president of the party, என் மீது ரொம்ப அன்பு செலுத்தினவர் அவர். அதெல்லாம் ஒன்றும் என்ன ரொம்ப மரியாதையாக நடத்தினவர் அவர். அதனால அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் வந்து தனிப்பட்ட செல்வாக்கு என்பது அவருக்கு நிறைய இருக்கு அங்க கன்னியாகுமரியில. இருந்தாலும் கூட அப்புறம் அது தாண்டி அங்கே பிஜேபி, இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ் அதுக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த் உள்ள ஒரு இடம். அங்க நம்ம விஜயதரணி இன்னும் அவங்க பாவம் எதுக்காக அவங்க ரிசைன் பண்ணிட்டு போனாங்கன்னு தெரியல. இப்ப ரெண்டு ரெண்டு கையும் விட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. எம்எல்ஏயும் இல்லை, இங்க எம்பி சீட்டும் கொடுக்கல, எங்கேயுமே கொடுக்கவே இல்லை. அந்த மாதிரி ஒரு நிலைமை. அவங்களுக்கு என்ன எதிர்காலம் என்பது தெரியல. அவரும் என்ன அவங்களும் என்னுடைய நல்ல நண்பர் தான். பட் பொன் ராதாகிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நான் சொன்ன மாதிரி நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஏன்னா முன்னாடியே ஜெயிச்சது ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தை ஜெயிச்சிருக்காரு அவர். இருந்தாலும் கூட அவருக்கு ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா டிஎம்கே அலையன்ஸ் அப்படியே இன்டாக்டா இருக்கிறதுனால தான். அண்ட் செகண்ட் பாயிண்ட், இந்த மைனாரிட்டி ஓட்ஸ் எல்லாம் அப்படியே சாலிடா டிஎம்கேக்கு தான் விழ போறது. ஏன்னா அது அந்த இடத்துல நிறைய கிறிஸ்டியன்ஸ் ரொம்ப அதிகம். அதனால ஒரு சில பத்தாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்துல திரு பொன்னார் வெற்றி வாய்ப்பை இழப்பாரோ என்கின்ற வருத்தம் இருக்கத்தான் செய்கிறது. ஏன்னா ஆனால் என்னுடைய மிக நெருங்கிய நண்பர் அவர், என் மீது மிகுந்த மரியாதை உள்ளவர், அவர் மீது எனக்கு மிகுந்த மரியாதையும் நல்ல எண்ணமும் உண்டு அப்படிங்கிறத நான் தெரிவித்துக் கொள்வேன். அதனால அவர் இரண்டாவது இடத்துக்கு தான் வருவார்னு நினைக்கிறேன். அவரால் வெற்றி பெறுவதற்கு
உங்களுக்கு எந்த இடத்துல பிஜேபி ஜெயிக்கும்? எந்த இடத்துல பிஜேபி ஜெயிக்கும்?
எல்லா இடத்துலையும் நல்ல கேண்டிடேட்ஸ், அவங்க கட்சியில இருக்கக்கூடிய ஸ்ட்ராங் கேண்டிடேட்ஸை போட்டிருக்காங்க சார். நான் பார்த்தேன். கருப்பு முருகானந்தமா இருக்கட்டும், அஸ்வத்தாமன் அஃப்கோர்ஸ் அவரும் ஒரு நல்ல பேச்சாளராக நான் பார்க்கின்றேன். அப்புறம் வந்து நம்முடைய மதுரையில மிஸ்டர் ஸ்ரீனிவாசன், ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன், இது மாதிரி இப்போ பால் கனகராஜ் நார்த் மெட்ராஸ், இப்படின்னு நிறைய இடத்துல நிறுத்தி வச்சிருக்காங்க. அவங்களுடைய அவங்களுக்கு அவங்க கட்சியில இருக்கக்கூடிய பெஸ்ட் கேண்டிடேட்ஸ் இருக்கவங்களும் அங்கங்க நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ நிறைய எண்ணிக்கையிலையும் அவங்களால கண்டெஸ்ட் பண்ண முடியிருக்கின்றது. பட் இருந்தாலும் கூட வெற்றி கிடைக்குமானா கிடைப்பதற்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு தான். இன்ஃபேக்ட் ஒரு நல்ல ஒரு எண்ணிக்கை அதிகமாக, நம்ம முன்னாடி ஆரம்பத்தை சொன்னது போல நாலு பர்சன்ட் ஓட்டுங்கிறது எட்டு பர்சன்ட் ஒன்பது பர்சன்ட் வரைக்கும் ஆகலாம், அவ்வளோதான் இருக்கலாம் ஒழிய அதுக்கு மேலே வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் சாதனை புரிந்து விடுவார்கள் என்று நான் நம்பவில்லை. அவங்க எல்லா இடத்துலையும்
டபுள் டிஜிட் போகுமா? டபுள் டிஜிட் போகுமா பிஜேபி?
இருக்கலாம்,
வாய்ப்பு இருக்கா?
மேபி டச் அண்ட் கோ அது மாதிரி இருக்கலாம். பத்து வந்து வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு, அதோட குறைவாக இருப்பதற்கு தான் நிறைய வாய்ப்பு இருப்பதாக நான் பார்க்கின்றேன்.
சரி, முக்கியமாக மோடி மேஜிக் தமிழ்நாட்டில் இருக்கா?
இல்லை, டெஃபினட்டா இருக்காது. More more the time Mister Modi comes, more will be the loss for the party. பல முறை அவர் வர வர பழுது என்பது பிஜேபிக்கு அதிகமாக ஆகி கொண்டிருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இன்னும் சிறு வருஷம் உங்க உங்க வார்த்தையில சொல்றதா இருந்தா மோடி அதிக முறை தமிழ்நாட்டுக்கு வந்தால் பாஜகவுக்கு அதிக இழப்பு அப்படிங்கிறீங்க, சரிதானே?
அப்படிங்க, அவ்வளவுதான். That's it, that's it, absolutely right.
ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா ஏன்னா
நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி ஒரு நிமிஷம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த மோடி எதிர்ப்பு வெறுப்பு தமிழ்நாட்டுல இல்லை. ஆளுங்கட்சியான திமுகவே இப்போ அவருக்கு அரசு நிகழ்ச்சிகளை வரவேற்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி சமயத்துல மோடி நிறைய வந்தாருன்னா நிறைய லாஸ் ஆகும் அப்படிங்கிறீங்களே, ஏன்?
சார் ஏன்னா நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது எக்ஸாம்பிளை வச்சு தான் நான் சொல்ல முடியும். அப்பெல்லாம் வந்து வார வாரம் திரு ராஜீவ் காந்தி இங்க வந்துட்டு போனார்.
ராஜீவ் காந்தி
எஸ், இங்க வந்துட்டு போயிட்டே இருந்தார். அதனால என்ன திரு மூப்பனார் அவர்கள் நினைச்சார்னா நம்ம டெஃபினட்டா நாமளே தனியாகவே ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டு தனியாகவே அவர் நின்னார். கடைசியில எதிர்கட்சியாக கூட ஆக முடியாது. அப்ப ஜெயலலிதா தான் எதிர்கட்சி. அவங்க புதுசா சேவல்னு ஒரு சின்னத்தை நின்று அவங்க தான் எதிர்கட்சி தலைவியாக ஆக ஆனார். அப்ப நூத்தி ஐம்பது இடத்துல டிஎம்கே ஜெயிச்சது. அதனால more times the prime minister comes, more will be the loss for the party அப்படின்னு தான் நான் நம்புறேன். அதனால அவர் அவர்
என்ன காரணம் சொல்லுங்க? மோடி வந்தால் மோடி வந்தால் ஓட்டு போகும் நீங்க சொல்றீங்க, மோடி வந்தால் ஓட்டு போகும் அப்படிங்கிறீங்க, என்ன காரணம்?
ஆமா சார், அவங்க என்ன என்ன ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து இந்த மத துவேஷத்தை வச்சு நீங்க ஓட்டு கேட்க முடியாது. மதத்தை இது மத எதுக்கெடுத்தாலும் மதம் மதம் மதமா மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும்னு இருக்கக்கூடிய இடம் இங்கே தமிழ்நாடு. ரெண்டாவது, இது வந்து வளர்ச்சி, சமூக நீதி அப்படிங்கிறத பத்தி பேசுறாங்க. சமூக நீதினு எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு ஏழை எளிய மக்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு உதவி செய்கின்றதுங்கிறது டிஎம்கே. அந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுக்கறது it is அதாவது ஒரு அதை பத்தி ஒரு உயர்வனை பத்தி என்னால் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அவ்வளவு எம்பவர்மெண்ட் ஆஃப் விமன் அது. மூணாவதாக பெண் குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்காக பணம், அதாவது ஆயிரம் ரூபாய் ஹையர் எஜுகேஷனுக்கு பெண்களுக்கு, ஆண் ப பையன்களுக்கும், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ். அப்புறம் குழந்தைகளுக்கு நடந்த இந்த சாப்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை தாண்டி இலவச பேருந்து பயணம் அப்படிங்கிறது, அதுக்காக ஒரு கட்டணம் ஒரு எண்ணூறு எண்ணூற்றம்பது ரூபா மாதம் மாதம் அவங்களால சேவ் பண்ண முடியுது. இண்டஸ்ட்ரியலைசேஷன் பார்த்தீங்கன்னா அதுலேயும் மிகப்பெரிய அளவிற்கு தமிழ்நாடு வளர்ச்சியில இருக்கின்றது. ரெண்டாவது இடத்துல எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதுல இரண்டாவது இடத்துல இருக்கின்றது. இந்த இப்போ சமீபத்தில் நடந்த அந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மாநாடு என்பது மிகப்பெரிய அளவிற்கு வெற்றியாக இருக்கின்றது. ஸோ எல்லா ஆங்கிளையும் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா தரப்பட்ட மக்களும், அதுதான் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றார், இதுதான் திராவிட மாடல்ங்கிறது. எல்லாரும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய வகையில் இல்லை. இது நீங்க வந்து பிஜேபி சொல்ல முடியுமா? இந்த அவங்க வந்து அந்த துவேஷம், மத துவேஷத்தை தான் இங்க பரப்பிட்டு இருக்காங்க. ஜாதி துவேஷத்தையும் மத துவேஷத்தையும் எதுக்கு எடுத்தாலும் உடனே அவர் பாரு, உதாரணமா சொல்றேனே, திரு ராகுல் காந்தி, உங்களுடைய சக்தி என்பது என்ன? சக்தி என்பதை நம்ம இந்தியாவில வழிபடுகின்றோம். ஆனால் ஒரு உங்களுடைய சக்தி என்பது என்ன? இடியும் சிபிஐயும் இன்கம் டேக்ஸும் தான். அதை அதை வச்சு நீங்க அதுதான் உங்க சக்தியை வச்சு ஜெயிக்க முடியும்னா முடியாது அப்படின்னு சொன்னார்னா, ஒரு அப்படியே அந்த பிளேட்டை திருப்பி போட்டு பாருங்க, சக்திக்கு எதிராக எதிராக பேசுகிறார்கள். நாங்கள் பெண்களை சக்தியாக போற்றுகின்றோம், அந்த இறைவியை நாங்கள் வணங்குகிறோம். உடனே அந்த மாதிரி ஒரு குறுகின புத்தியில இந்த மாதிரி பேச்செல்லாம் அவர் அவர் பேசுகிறார். அது அவருடைய அப்புறம் வந்து என்ன சார் எத்தனை தடவை வந்தார் சார் நான் கேட்கிறேன். இது இன்னும் கோபத்தை ஏற்படுத்தும். இது மிகப்பெரிய அளவிற்கு இங்க மழையும் அதனால ஏற்பட்ட வெள்ளமும் பேரழிவுகளும் தான் நடந்தது. அப்ப இங்க வந்தாரா? எங்க வர, ஏன் வரல? இப்ப எலெக்ஷன்னா உடனே ஓட்டுக்காக இங்க வராருன்னா இந்த கோபம் தான் வரும். திருப்பி திருப்பி எடுத்து சொல்ல போறாங்க. டிஎம்கே டிஎம்கே கூட்டணி கட்சிகளும் சொல்லத்தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து மக்கள்கிட்ட எடுபடும். ஒரு பைசா பணம் கொடுக்கலையே, நீங்க வந்து குஜராத்ல மழை பொழிந்தது அப்படின்னு சொன்னா போய் பார்த்துட்டு உடனே அடுத்த செகண்ட் ஆயிரம் ஆயிரம் கோடின்னு அறிவிக்கிறீங்க. இங்க தமிழ்நாட்டுக்கு ஒன்று ஏன் ஓர வஞ்சனை, ஏன் இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கல? இதெல்லாம் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? நீங்க எப்ப இப்ப ஓட்டுக்காக வர்றீங்களா? நீங்க என்னையா எங்க எங்களுக்கு எங்களுடைய நன்மைக்காக என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கெல்லாம் அவர்கிட்ட என்ன பதில் இருக்கு? இதோ அதனால தான் சொல்றேன், more the time Modi comes, more will be the damage for the B J P party in Tamil Nadu.
தேசிய அளவுல ஒரு சுருக்கமா சொல்லுங்க, தேசிய அளவுல பிஜேபிக்கான வாய்ப்பு எப்படி? அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது அரவிந்த் கெஜ்ரிவால் கைது இந்தியா கூட்டணிக்கு, ஆம் ஆத்மி கூட்டணிக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா?
Why ஒன்றும் ஆகாது சார். இன்ஃபேக்ட் இன்னும் அதிகமாக தான் போகும் கோபம், மக்களுடைய கோபம் அதிகமாகும். குறிப்பாக நீங்க டெல்லியில் இருக்கிற சில நண்பர்கள்ட்ட பேசினேன், எனக்கு அப்போ அவர் அரசானதெல்லாம் தெரியாது. ஆஹ் நேற்றுக்கு அரசாயிருக்காரு. அப்போ எனக்கு இன்னைக்கு காலப்புறம் அவர் பேசும்போது, அப்பா இதெல்லாம் ரொம்ப கோபத்தில் ஒரு நேர்மையான ஆளு, அந்த அவருக்கு எகன்ஸ்டா இந்த மாதிரிலாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லும் பொழுது, போன தடவை ஏழுக்கு ஏழு அடிச்சாங்க டெல்லியில பிஜேபி. அதெல்லாம் இந்த தடவை வரப்போறது இல்லை. அதனால அங்க வந்து பெரிய இழப்பை தான் சந்திக்க போகின்றார்கள். அரவிந்த் அரவிந்த் கெஜ்ரிவால கை வைக்கும் பொழுது அதனால மிகப்பெரிய ந நஷ்டம் தான் வரப்போறது. அகில இந்திய அளவில் சுருக்கமாக சொல்லிடுறேன். இது வந்து அந்த பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் டிவி ஏன் அவங்க வந்து கிட்டத்தட்ட எல்லாத்தையும் விலைக்கு வாங்கியாச்சு அல்லது அடிமைகளாக ஆக்கியாச்சு. அதன் காரணமாக அவங்க தொடர்ந்து சொல்லி கொண்டிருப்பது என்ன, நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம். முன்னாடி முந்நூறுனாங்க, அப்புறம் முந்நூற்றி முப்பதுனாங்க, இப்போ நானூறுன்னு ஹை பீச்சுக்கு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்கிறதா எனக்கு தெரியல. இன்ஃபேக்ட் இப்போ பிஜேபியினுடைய ஷார்ட் கம்மிங்ஸ் எல்லாம் எடுத்து மக்கள்கிட்ட மக்கள் மத்தியில் வைக்கும் பொழுது அதனுடைய பலன் டெஃபினட்டா நெகட்டிவா தான் பிஜேபிக்கு போகும் என்று நான் கருதுகிறேன். ஏன்னா அவங்க அவங்களால மிகப்பெரிய சாதனை என்பது விட நிறைய வேதனை என்பதுதான் இருக்கின்றது. ஆகவே இப்ப இந்த எதிர்கட்சிகள் ஒன்றாக, இந்தியா கூட்டணி ஒன்றாக இணைந்து செயல்படும் என்கின்ற பட்சத்துல அது வந்து ஒரு கணிசமான எண்ணிக்கையில இந்தியா கூட்டணிக்கு வெற்றி கிடைக்கும் என்று நம்புகிறேன். பிஜேபிக்கு முழு வெற்றியாக இருக்க இப்பதான் இப்ப தோணலாம். இப்போ ஆஸ் ஆஃப் now அப்படிதான் தோன்றது. ஏன்னா அவங்களோட அவங்க பப்ளிசிட்டியின் காரணமாக. பட் இன் ரியாலிட்டி அப்படி இருக்குமாங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா there is every possibility. ஒரு இந்த மாதிரிலாம் நம்ம எழுபத்தி ஏழுலேயும் பார்த்தோம், இந்திரா காந்தி தோத்து போறதா கனவுல கூட நினைக்கவே இல்லை. ஆனால் அவங்களும் தோத்து போனாங்க. அதனால மக்கள் விரோதமான செயல்பாடுகள் இருக்கும் பொழுது நிச்சயமாக அது அதனுடைய பலன் வந்து அந்த அண்டர் கரண்ட்டை நம்மளால சரியா புரிஞ்சுக்க முடியாது. அதனால பிஜேபி இழப்பதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நம்புறேன்.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக டாக்டர் ramasubramanian மிக்க நன்றி.
மிக்க நன்றி மிஸ்டர் nijanthan.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.